ஐயாமுத்த ஸ்ரீக்கிளே சாப்பிட்றது நோம்பு பிடிப்பது ஹராம் நோம்பு பிடிப்பது ஹராம் சாப்பிட்றது இதுக்கு சொல்கிற எவம் ரூஸ் என்று சொல்கிறது அப்படின்னா ஆடு மாடுகளுடைய தலைகளில் சூரிய வெளிச்சம் படுமா நல்லா சாப்பிடுவாங்க இறைச்சி சாப்பிடுவாங்க அறுப்பாங்க கொடுக்கணும் மக்களுக்கு அல்லாஹ் இந்த சொருக்கத்துடைய இன்பங்களை எல்லாம் சொல்லிவிட்டு இது எதனால கிடைக்கும் அதையும் அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான் இந்த சொர்க்கத்துடைய இன்பங்களை எதனால் அடையலாம் சகோதரர்களே ஜன்ன துள்ள தீ ஊரி தாமலூன் ஓதில்கல் ஜன்னதுல்ல தீ இந்த சுவர்க்கம் இருக்குதே உங்களுக்கு வாரிசாக கிடைத்து விட்டது எதனால் பிம கோ தும் தாமலூன் நீங்கள் செய்த அமல்களால் வேற அல்ல நீங்கள் செய்த அமல்களால் கிடைத்ததுதான் சொர்க்கம் அவள் சுவர்க்கத்தை நாங்கள் வாரிசா அடையணும் எங்களோட சுராஃப் ആളക്കടും അമലാല സ്വർക്കത്തെ വാരിസാടുത്തിട്ട് ഇലേ സുറ മറിയം അറുപത്തി മൂന്നാമത് ആയത്തിൽ എ അടിയാകൾക്ക് നാം ഇത് വാരി കൊടുപ്പോം വാരിസാ അടയോ അബ്റതി എല്ലാ അറിവിക്കാൻ അലൈവസം ஒவ்வொரு நரகவாதியும் தன்னுடைய சொர்க்கத்தின் இடத்தை பார்ப்பார் அப்படின்னா காட்டுவார் நீ அமல் செய்திருந்தால் இந்த இடத்துக்கு வந்திருப்பாய் அதை பார்த்ததோட அவன் கை சேதப்படுவான் கை சேதப்பட்டு சொல்லுவான் ആയത്വ ഉള്ളവർ ആകരുപേല്ലാഹു അലൈവല്ല நரகத்துடைய ஒரு மன்சிலை காட்டுவான் நீ அமல் செய்யாமல் விட்டிருந்தால் ஈவான் கொள்ளாமல் விட்டிருந்தால் இந்த இடத்துக்குத்தான் நீ வந்திருப்பாய் என்று நரகத்துடைய இடத்தை அல்லாஹ் காட்டுவான் அப்பொழுது அந்த மனிதன் சொல்லுவான் சுரத்துலாஃப் நாற்பத்தி மூன்றாவது வசனம் யெல்லாம் எங்களுக்கு நீ நேர் வழி காட்ட இல்லைன்றா எங்களுக்கு யாருமே வழிகாட்டியிருக்க மாட்டாங்க ஃபயகூனு சுக்ரா அது மூமினுடைய நன்றியாக மாறிவிடும் ஆகவே சகோதர சகோதரிகளே சுவர்க்கம் கிடைச்சிட்டேன்டா அலமதுல்லா எங்களை அமலால் கிடைக்கும் அமல்களில் போட்டி போடும் அந்தந்த காலத்துக்கு ஏற்ற அமல்களில் போட்டி போடும் அமலை குறைக்க விடக்கூடாது யாரையும் அமல்களில் போட்டி போட வைக்கணும் சதக்காவுடைய அமல் இந்த காலம் ஒதுகியாவுடைய அமல் ஒதுகியாவுடைய அமல் செல்லல்லாஹோ செல்லம் எங்களுக்காக ஒதுகியா கொடுத்தாங்க நபியோங்க கப அம்ல ஹைன் இரண்டு ஆடுகள் கொடுத்தாங்க உம்மத்துக்கென்று கொடுத்தாங்க சில அளமாக்கள் சொல்கிறாங்க நாங்கள் ஒதுகியா கொடுக்கணும் செல்லல்லாஹோ செல்லம் ஹஜ்ஜிலே நூறு ஒட்டகம் மறுத்து கொடுத்தாங்க نور التغضب. تكبير صلى النور يكبر الله أكبر الله اكبر الله أكبر لا إله إلا الله, الله والله أكبر الله أكبر ولله الحمد الله هو الله ولي تكبير يا الله فلتكبّر الله على ما هداكم வாழும் பொழுதுதான் செய்யலாம் சகோதரர்களே வாழும் பொழுதுதான் உதுகியா உடைய அமல் கூட்டு உதுயா கொடுப்பாங்க ரப்பானியா இந்த முறை கூட்டு உதுகியா கொடுக்குதோ ஒரு இடத்துல மாஷா அல்லாஹ் அல்லாஹுடைய கிருப்பையாள நடக்குது அமல்கள் நீங்களும் செய்யணும் எல்லாரும் செய்யும் ஒரு இடத்துல இருபத்தஞ்சு மாடு கொடுக்குறாங்க பதினாறு மாடு கொடுக்குறாங்க ஆடுகள் குடுபடுது ரப்பானியாவுடைய ஒதுகியா நடக்குது எல்லா அமலும் நடக்குது அஹமது இல்ல நாங்களும் போட்டி போடுமே அமலால் தான் சொர்க்கத்துக்கு வாரிதாகலாம் ஜன்னதுள்ள தீரி துமுஹாபிமா தும் தாமலூன் நீங்கள் செய்யக்கூடிய அமலால் தான் இந்த சொர்க்கத்தை வாரிதாக அடைந்தீர்கள் அல்லாஹ் சொல்கிறார் கடைசியாக லக்கும் ஃபிய ஹ ஃபிஹதும் கசீரா தும்மினஹாதா குலூன் சுவர்க்கத்தில் சாப்பாடுகள் குடிப்புகள் அல்லாமல் அதிகமான பழங்கள் உங்களுக்கு இருக்கிறது இன்பத்துக்கு சாப்பிட லக்கும் ஃபிய ஃபாகிஹதும் கசீரா அதிகமான பழங்கள் இருக்கிறது புதிய புதிய எல்லாம் நீங்கள் சாப்பிடுவீர்கள் சகோதரர்களே இன்ஷா அல்லா உலக மக்கள் அவ்வளோ பேரும் அனுபவிக்க வேண்டும் இதை நாங்கள் மாத்திரமல்ல நாம் சுயநலவாதியாக இருக்கக்கூடாது முழு மக்களும் நாங்கள் யாரெல்லாம் பார்க்குறோமோ முஸ்லீம் எங்களுடைய தமிழ் சகோதரர்கள் பௌத்த சகோதரர்கள் கிறிஸ்தவ சகோதரர்கள் யூத சகோதரர்கள் எல்லோரையும் அழைத்து கொண்டு சொர்க்கம் சொல்ல வேண்டும் ஏன் நாங்கள் இதை நம்பியதை போல் அவர்களை நம்ப வைக்க வேண்டும் அவர்களும் நம்மை போன்ற சகோதரர்கள் தான் எத்தனையோ நமக்கு சகோதரர்கள் இருக்கிறார்கள் அவர்களுக்கு தெளிவுபடுத்தி அல்லாஹ்வைப் பற்றி சொல்லி இந்த குர்ஆனை பற்றி சொல்லி ஏற்றுக்கொள்ள வைத்து இஸ்லாத் என்ற கொடையை கொடுத்து சகோதரர்களே அவர்களையும் இந்த சொர்க்கத்துக்கு எடுத்து சென்று சொர்க்கத்துடைய பத்து வகையான இன்பங்களையும் அனுபவிக்கும் பாக்கியத்தை நாம் அவர்களுக்கும் செய்து கொடுக்க வேண்டும் அப்பொழுதுதான் நாம் உண்மையான தாயிகளாக மாறுவோம் எனவே இன்றைய பாடத்துடைய சுருக்கமாக அல்லாஹ் நட்பை பற்றி சொன்னான் நண்பர்கள் என்பவர்கள் உலகத்தில் விரோதிகள் தக்குவா உள்ளவர்களை தவிர குபா உமையாவுடைய நட்பை பற்றி பார்த்தோம் அதற்கு பிறகு அல்லாஹ் அடியார்களே என் அழைத்து நாலு வகையான அல்லாஹுடைய இரக்கம் அடியார்களே நல்லா அழைத்தான் இதே போன்று நீங்கள் உங்களுக்கு பயமும் இல்லை சஞ்சலமும் இல்லை என்று சொல்லிவிட்டு அதற்கு ஒரே ஒரு நிபந்தனை ஈமான் இஸ்லாம் ஈமான் இஸ்லாம் உள்ளவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுவான் போங்க சொருக்கத்துக்குள்ள தனிய அல்ல உங்களுடைய மனைவிமார்களோடு சூறையின்களோடு சந்தோஷமாக அனுபவியுங்கள் உங்களை வைத்து தங்க தட்டுகள் சுத்தப்படும் தங்கத்தான கோப்பைகளும் பாத்திரங்களும் உங்களுடைய மனதுக்கு விருப்பமான எல்லாமே அங்கே இருக்கிறது கண்களுக்கு குளிர்ச்சியானவைகள் இருக்கிறது நீங்கள் அனுபவித்துவிட்டு திரும்ப மாட்டீர்கள் நிரந்தரமாக சொர்க்கத்தில் இருப்பீர்கள் பத்து வகையான சொர்க்கத்துடைய இன்பங்களை பார்த்தோம் இந்த சுவர்க்கம் நீங்கள் செய்த அமலுக்கு வாரிசாக உங்களுக்கு கிடைத்த சுவர்க்கம் அதிலே பழங்கள் இருக்கிறது அதை நீங்கள் அதிகமாக சாப்பிடுவீர்கள் சகோதரர்களே அல்லாஹுடைய மன்னிப்பால் தான் சிராத்தை கடக்க வேண்டும் ஒத்தது குலூரல் ஜன்னத்தை ரஹ்மத்தில்லா அல்லாஹுடைய ரஹ்மத்தால் தான் சொருக்கத்துக்குள் நுழைய வேண்டும் ஒத்தக்தசிமூனல் மனாசில் பி அமாலிக்கும் வைத்து தான் என்னுடைய மன்சில்கள் பிரித்து தரப்படும் எனவே எல்லாம் வல்லல்லா சுஹானகுவத் ஆலா முழு உலக மக்களுக்கும் விசாலமாக துவா செய்வோம் அல்லாஹும் மஹதில் இபாதவல் பிலாத் அல்லாஹு மஹதில் பிலாத் அல்லாஹு மஹில் பிலாத் எல்லா உலக அடியார்களுக்கும் நாடுகளுக்கும் இதாயத்தை கொடுப்பாயாக முழு உலக மக்களும் சொருக்கத்தில் நுழைந்து இந்த இன்பங்கள் எல்லாம் அனுபவிக்க வேண்டும் அவ்வாறு அனுபவிப்பதற்கு காரணியாக எல்லா எங்களையும் எங்களுடைய சந்ததியினர்களையும் ஆக்குவாயாக இன்று ஓதின ஆயத்தில் ஓதிப்பாரு بسم الله الرحمن الرحيم الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين يا عباد لا خوف عليكم اليوم ولا أنتم تحزنون الذين آمنوا بآياتنا وكانوا مسلمين ادخلوا الجنة أنتم وأزواجكم تحبرون يطاف عليهم بصحاف من ذهب وأكواب وفيها ما تشتهيه الأنفس وتلذ الأعين وانتم فيها خالدون وتلك الجنه التي اورثتموها بما كنتم تعملون لكم فيها فاكهه كثيره منها تأكلون اللهم انا نسألك رضاك والجنه ونعوذ بك من سخطك والنار سبحانك اللهم وبحمدك نشهد ان لا اله الا انت نستغفرك ونتوب اليه سبحان ربك رب العزه عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين